அனைவருக்கும் வணக்கம். இந்த ஷார்ட்ஸ் பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா, காங்கேயத்தில் ஒரு மயிலை காளை கன்றோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல தரத்தில் ஷோ குவாலிட்டியில் எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய ஒரு மயிலை காளை கன்றுங்க. வயது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 11 மாதம் மட்டுமே ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரேக்லா, பூச்சிக்கு, ஜல்லிக்கட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துகிற அளவுக்கு ரெட்டை தமிழில் நல்ல வாழை இருக்கும். புறவேத்தம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தத்தில் நல்ல ஒரு தெளிவான காளைக்கன்றுங்க. தேவையான மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நல்ல சூட்டிப்பு, நல்ல சுறுசுறுப்பான கண்ணுங்க. மயிலையில் தெளிவாக இருக்குதுங்க. இந்த மயிலை காளைக்கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 31,000 சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. காங்கேயத்தில் ஒரு மயிலை காளைக்கன்று வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வளர்க்கணும். ரேக்லாவுக்காக இருக்கலாம், பூச்சிக்காக இருக்கலாம், ஜல்லிக்கட்டுக்காக எல்லாத்தையுமே உகந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரத்தில் இருக்குதுங்க. இல்லை தேவைன்றவங்க நேரில் போய் பார்த்துட்டு செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தான் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். King farms சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.